இந்த பையன் வந்து லக்கிலி பார்த்தீங்கன்னா இப்போ பொழைச்சிருக்கிறான். பொழைச்சதாட்டு வந்து வீடியோஸ்லாம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் அதுவும் ஒரு ஸ்கூல் லெவல் படிக்கிற பசங்க பண்ணுறதுக்கு என்னதாங்க காரணம்? ஈஸியாக அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய போதைப் பொருட்கள். ஸ்கூல் லெவலில் இருக்கக்கூடிய பசங்களை தான் இந்த போதை வியாபாரிகள் பார்த்திங்கன்னா டார்கெட்டே பண்ணுறாங்க. ஏன்னா மதுபான கடையில் போய் பார்த்தீங்கன்னா மது வாங்க முடியாது, மது கொடுக்க மாட்டாங்க, இல்லை யாரையாட்டும் சொல்லி தான் நீங்கள் வாங்கணும். ஸோ இந்த மாதிரியான ட்ரக்ஸு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொட்டலத்தை வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பசங்க, அண்டர் எயிட்டி பசங்களை தான் அவங்க டார்கெட்டே பண்ணுறாங்க. இன்னொன்று விஷயம் பேரண்ட்ஸுங்க. ஸோ உங்களுடைய குழந்தைகள் வந்து அவன் போட்டிருக்க ட்ரெஸ்ஸில் இருந்து அவன் அந்த தலையில் பெயிண்ட் அடிச்சிருக்கான் பாருங்கள். அவனுடைய டெய்லி டெய்லி ஆக்டிவிட்டீஸ், எப்போ போகிறான், எங்கே வரான், இதை கூட மானிட்டர் பண்ணாமல் பேரண்ட்ஸ் வந்து எவ்வளோ இர்ரெஸ்பான்சிபிளாக இருக்கிறாங்க. உன் குழந்தை எப்படி போனாலும் பரவாயில்ல, சமூகத்தில் இன்னொரு குழந்தையில அவன் கொலை செஞ்சுட்டு இருக்கிறான். அந்த குற்றத்தில் பாதி வந்து நீங்களும் தாங்க பொறுப்பு. அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிட்டு இருந்த அந்த கோ பேசஞ்சர்ஸ் பட்டப்பகலில் பட்டாக்கத்தியை வச்சு ஒரு பையனை வந்து நாலு பேர் சேர்ந்து மிரட்டுறான். நீ தட்டி கேட்குறதுக்கு உனக்கு தைரியம் இல்லைன்னா பரவாயில்ல, போலீஸுக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம் இல்லையா, நூறுக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம், இல்லை ரயில்வே போலீஸுக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம், இல்லை அந்த ட்ரெயின் வந்து சங்கிலியை பிடிச்சா அதை இழுத்துருக்கலாம் இல்லையா. ஆனால் யாரும் அது பண்ணுறது கிடையாது. காரணம் என்னென்னா நாளைக்கு அந்த பசங்க நம்மளை ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்றது பயம். நமக்கு நடக்காத வரைக்கும், இன்னொருத்தருக்கு நடக்கிற வரைக்கும் அது வந்து உங்களுக்கு நியூஸு தான், பார்த்து கடந்து போயிட்டே இருக்கிறது. நமக்கு என்ன, அவனுக்கு தானே நடக்குது, அவன் ஒரு ஹிந்திக்காரன் தானே, அவன் ஏதோ பண்ணால் நடந்துட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இக்னோர் பண்ணிட்டு போகிறது. அப்புறம் இந்த மாதிரியான பசங்க வந்து டைவெர்ட் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபெசிலிட்டிஸுங்க. ஏகப்பட்ட கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் வந்து ப்ராப்பராக ஃபெசிலிட்டிஸும் கிடையாது. அந்த ஸ்கூலில் இருக்கிற ஸ்டாஃப்ஸ் வந்து இந்த மாதிரி பசங்களை வந்து ப்ராப்பராக மானிட்டர் பண்ணுறதும் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரியான பசங்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பூர் பேக்ரவுண்டில் இருக்கிற பசங்களாக தான் இருக்கிறாங்க. அவங்கள கொண்டு போய் ஒரு பெரிய ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்து வைக்கிறதுக்கான வசதி அந்த பேரண்ட்ஸ்கிட்ட கண்டிப்பாக கிடையாது. ஸோ அரசாங்கம் தரமான கல்வி, தரமான பள்ளிக்கூடம் கொடுக்கும்போது எனக்கு தெரிஞ்சு இது மாதிரி குற்றங்கள் வந்து ரொம்ப கம்மியாகுங்க. ஆக அரசாங்கம் பார்த்தீங்கன்னா இந்த போதை புழக்கத்தை வந்து கண்டிப்பாக கட்டுப்படுத்தி ஆகணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த சந்ததியினர் நம்ம கண்ணு முன்னாடியே அழிஞ்சு போகிறத நம்ம பார்க்க போகிறோம். பேரண்ட்ஸு ஏர்ன் பண்ணால் மட்டும் போதும் அப்படின்றத தாண்டி தான் குழந்தை வந்து என்ன பண்ணுறான், எங்கே போகிறான், படிக்கிறானா படிக்கலையா, யார் கூடலாம் பழக்கம் வச்சுருக்கிறான்றதை வந்து மானிட்டர் பண்ணி ஆகணுங்க. காரணம் என்னென்னா அவன் நமக்கு மட்டும் ஆபத்து இல்லைங்க, இந்த சொசைட்டிக்கும் ஒரு ஆபத்தான ஒரு மனுஷனாக வந்து வளர்ந்துட்டு இருக்கிறான். சொசைட்டி நம்மளும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக இருக்கணுங்க. நமக்கு என்ன ஏதுன்றதை பார்க்காம ஒரு நமக்கு அறிமுகமே இல்லாத ஒரு மூணாவது ஒரு மனுஷனுக்கு ஒரு பிரச்சனை நடந்தாலும் ஏன் என்னன்னு சொல்லி போய் தட்டி கேட்கணும். அப்போ தான் அவங்க இன்னொருத்தரும் நமக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது வந்து தட்டி கேட்பாங்க.